ஹலோ கைஸ், நாம பார்த்தீங்களா, அதாவது வால்பாறை செக் போஸ்ட் அடியில் தான் இருக்கோம். அதாவது கீழே செக் போஸ்ட் பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கும். ஓகேயா, ஆழியார் டேமுக்கு பக்கத்துலேயே இருக்கும். அவ்வளோதான். வந்து நைட்டு அஞ்சு ஒம்போதரைக்கா க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு அஞ்சரைக்கா வந்து வண்டியை நிறுத்திட்டு கொஞ்சம் தூக்கம் கூட இல்லை, ஒரு சொட்டு தூக்கம் கூட இல்லை. அங்கே பாருங்கள், வண்டி ஆன் பண்ணால் டிஸ்பிளேவே எரியாது, போயிடுச்சு, லைட்டும் எரியல. அந்த இந்த ஹிமாலயன், அடுத்தது இந்த N S one twenty five two ஹண்ட்ரட்னு நினச்சிக்காதீங்க, அந்த தயவுனால நான் வந்தேன். வண்டி நான் இந்த பீஸ் போயிடுச்சுங்க, என்னன்னு தெரில. கடையில் கொடுத்து தான் ரெடி பண்ணோம், வால்பாறையில் போய் ரெடி பண்ணலாமான்னு தெரில. எனக்கு ஒரு கொஞ்சம் மனசு சங்கட்டமாக இருக்குது, என்னடா ஃபஸ்ட் ட்ரிப் போய் பிடிக்குதுன்னு நினச்சிட்டேன். சரி, என்ன போயிட்டு செக் போஸ்ட்டில் என்ன கதைன்னு கேட்டு உள்ளே விட்டாங்களா, அப்படியே கிளம்ப வேண்டியதான் வால்பாறைக்கு. ஓகேவா? ஓ, ரொம்ப குளிருதுங்க. காலையில் கிட்டத்தட்ட ஆறரை ஆக போகுது. நில்லுங்க, டைம் எவ்வளோ சரியா கரெக்டாக ஆறு முப்பத்தி நாலு ஆக போகுது. ஆ, சரியான குளிர்.